இப்போ இந்த விஷயம் நடக்கும் பொழுது அவரோட அந்த பாஸ்ட்ல இப்படி இருந்திருக்கிறாருன்ற தகவல்கள் ரெண்டு கருத்துக்களாக வைக்கிறாங்க. ஒரு பக்கம் உதவிகள் செஞ்சது, இன்னொரு பக்கம் அவரும் சில குற்ற செயல்களில் ஈடுபட்டதுன்னு. அதுல எந்த தளத்துல அவர் அதிகமாக பயணிச்சிருக்காரு?
armstrong அவர்கள் இறந்த உடனே அவரை யாராவது குற்றவாளின்னு சொன்னாங்களா?
இல்லை, அப்போ அந்த வழக்குகள் இருந்துச்சு, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அவர் வெளியில வந்தார். அதற்கப்புறம் முழுமையாக அதுலேருந்து விடுபட்டு ஒரு அரசியல் கட்சியில சுயேட்சையாக போட்டியிட்டு அப்புறம் கட்சியில இணைஞ்சு இந்த மாதிரியான பாதைக்கு அவர் திரும்பினார்னு சொல்றதுல அப்போ தவறுகள் இருக்குன்றீங்க.
அந்த கட்சியின் ஒரு தலைவருக்கே இங்கே வந்து உரிய பாதுகாப்பை நம்மால் வழங்க முடியலன்னா சாதாரண சிட்டிசனுக்கு நம்ம எப்படி நம்ம கடமையை செய்வோம் என்ற பழி நம்ம மீது வரும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை வந்துடுச்சு என்கிற அந்த குற்ற உணர்வு உங்ககிட்ட இல்லாமல் இறந்தவர் மீது ஒரு குற்றத்தை சொல்றீங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் விட்டீங்க? அப்போ ஒரு பெரிய தலைவர் அவரை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி இவங்க அலோவ் பண்ணுறாங்க நடக்கிறதுக்கு? அந்த அக்கரன்ஸ் நடந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அந்த ஏரியாக்கள் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
நிச்சயமா ஒரு தலைவர்களை இப்போ கண்காணிப்பதற்கு IS எஸ்பிசின்னு வச்சிருக்கீங்கல்ல, இவங்களோட மூவ்மெண்ட்டை விசாரிக்கிறீங்கல்ல, அவங்கள ஷேடோ போடுறீங்கல்ல, அப்போ இவருக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் கவனிச்சிருக்கோம்ல. ரவுடிகளை ஷேடோ போட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு இருக்குல்ல. ஐயோ, எல்லாருமே ஒட்டுமொத்தமாக தூங்கிட்டீங்களா? பழிக்கு பழி பழி திரும்ப திரும்ப சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? ரெண்டு ரவுடி கோஷ்டி, ரெண்டு கிரிமினல் மோதிக்கணும். Government want to prove that ரெண்டு கிரிமினல்ஸ் மோதிக்கிறாங்க, ரெண்டு குற்றவாளிகள் மோதிக்கிறாங்க. என்ன இதுக்கு பெரிய என்ன நீங்கள் என்ன பேச விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி அரசாங்கம் நினைக்குது சார். அதை ஏன் நம்ம பேசுவாங்க? நான் சொல்கிறதே எப்படி இது நடந்ததுன்னு தான் நான் கேட்குறேன். எப்படி இது நடக்க விட்டீங்க? நாம ஏன் இன்னொருத்தங்கிட்ட போய் அடிமையாக இருக்கணும்? அவன் வாழ்க்கைன்னு ஏன் சொல்லணும்? அவனையே அரியணை ஏற்றணும்? நாம நின்னோம்னா நாமளே வந்துடலாமே அப்படின்னு சொல்றாரு. இது யாருக்கு எதிரான அரசியல்? காவல்துறைக்கு எதிரானது இது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு airport moorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள armstrong அவர்களுடைய கொலை வழக்கு குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? சார், இப்போ நீங்கள் இப்போ armstrong சாரனுடைய அந்த இறுதி உருவத்துல எல்லாம் கூடவே இருந்திருக்கிறீங்க, அதுக்காகலாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க. ஒரு பக்கம் நான் இதில் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, armstrong சார் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும், எப்போத்துலேருந்து பழக்கம்?
அண்ணன் பூவை மூர்த்தியாக இருந்தார்ல, அவர்கள் இருந்த காலத்திலிருந்து armstrong வந்து அவர் கூட இருந்தார். அப்போதுலேருந்து எங்களுக்கு குறிப்பாக மூர்த்தி அண்ணன் கூட யார் பழக்கமாக இருப்பாங்கன்னா, யாரெல்லாம் இந்த பறையர் சமூக பற்றுதலோடு இருக்கிறாங்களோ அவங்க பெரும்பான்மையாக ஒரு இணைகிற ஒன்றிணைகிற தலமாக தான் மூர்த்தி அண்ணன் இருந்தார், புள்ளியாக தான் இருந்தார். அந்த வகையில் எனக்கு மிக நீண்ட வருடங்கள் அவர் பழக்கம்.
அப்போ அவர் எப்படிப்பட்ட அணுகுமுறைகள் கொண்ட நபராக இருந்திருக்கிறார்? ஏன்னா இப்போ இந்த விஷயம் நடக்கும் பொழுது அவரோட அந்த பாஸ்ட்ல இப்படி இருந்திருக்கிறாருன்ற தகவல்கள் ரெண்டு கருத்துக்களாக வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம உதவிகள் செஞ்சது, இன்னொரு பக்கம் அவரும் சில குற்ற செயல்களில் ஈடுபட்டதுன்னு. அதுல எந்த விஷயம், எந்த தளத்துல அவர் அதிகமாக பயணிச்சிருக்கிறார்?
armstrong அவர்கள் இறந்த உடனே அவரை யாராவது குற்றவாளின்னு சொன்னாங்களா? ஒன்றரை நாள் armstrong வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில செயலாளர். எப்படி வந்து இவரை கொல்ல போச்சு, இவர் இவ்வளவு இரக்க குணம் கொண்டவர், இவ்வளவு ஏழை ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கார், இந்த சமூகத்தின் குறியீடாக இருந்திருக்கார், நிறைய பேரை படிக்க வச்சிருக்கார்.
நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாரு.
மூர்த்தி அண்ணன் மாதிரியே இவரும் நிறைய பேரை வக்கீலாக வச்சிருக்கார். நீங்கள் வந்து நம்ம சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை எதிரில் போராட்டம் செய்தவர்களில் பார்த்தீங்க. நாடு முழுக்க இது ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி, அந்த கொந்தளிப்பு அரசாங்கத்தின் மீது, அரசாங்க அஜாக்கிரதையா, இல்லை நீங்கள் அசால்ட்டாக இருந்துட்டீங்களா, இல்லை உங்களுக்கு தெரியுமா என்ன ஏதுன்ற பழி அப்படியே அரசாங்கத்தின் மீதும் முதல்வர் மீதும் போகிறது. அரசாங்கம்னா அவர் தானே, அவர்னா அரசாங்கம் தானே. போன உடனே இது வந்து ஒரு ஒரு நாள் பேசுவாங்க அப்படின்னு எல்லாம் நினச்சாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த கோபம் வேறு பக்கம் திரும்பவும் வேண்டுமென்று இந்த உளவு நிறுவனங்கள், அவர்களுக்கு வேண்டிய பத்திரிகையாளர்கள், நிருபர்கள், சேனல்கள் இவங்களை கூப்பிட்டு armstrong வந்து அவரும் ஒரு கிரிமினல் தான், அவர் மீதும் பல வழக்குகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அதை பூஸ்டப் பண்ணுறாங்க.
இல்லை, அப்போ அந்த வழக்குகள் இருந்துச்சு, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அவர் வெளியில் வந்தார். அதற்கப்புறம் முழுமையாக அதிலிருந்து விடுபட்டு ஒரு அரசியல் கட்சியில் சுயேட்சையாக போட்டிக்கிட்டு அப்புறம் கட்சியில் இணைஞ்சு இந்த மாதிரியான பாதைக்கு அவர் திரும்பினார்னு சொல்றதுல அப்போ தவறுகள் இருக்குன்றீங்களா?
இல்லை, அப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியில் வந்து சேரணும், இல்லை ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா இப்போ வந்து இந்த பாஸ்போர்ட்டு இல்லை வேலைக்கெல்லாம் எங்கன்னா போனால் போலீஸ் ஸ்டேஷனில் என்ஓசி வாங்குறோம்ல, அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற காவல் நிலையங்களை ஒரு என்ஓசி வாங்கிட்டு தான் ஒருத்தர் கட்சியில் சேரணுமா? இல்லை திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட்டு, இல்லை எல்லா கட்சி, காங்கிரஸ், எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு தான் சேர்க்குறீங்களா? என்ன பேச்சு இது? நீங்கள் இந்த பூஷ்வா கட்சிகள் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் மீது இருக்கிற வழக்கிற்கும் எங்களை போன்ற அம்பேத்கரிஸ்ட் மீது இருக்கிற வழக்கிற்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். பூஷ்வா கட்சியில் இருக்கிறவன் ஒரு தெருவில் ஒருத்தன் அவன் எப்படி எஸ்சி வந்துட்டானா, ஏய் நம்ம தெருவிலே அவன் வந்துட்டானா, எப்படா விட்டீங்க பாருங்கடா, நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டானா பாருங்கடா அப்படின்னு சொல்கிறவன். நாங்கள் ஏய் என்னையா நம்மளே அந்த ரோட்டில் உள்ள அந்த கோயிலுக்குள்ள உள்ள என்ன அது அவங்க அப்பா மட்டும் கோயிலாமா, இந்து அறநிலைத்துறை கோயில் தானே, எல்லாரும் சரி சமம் தானடா, சட்டத்தின் மூலம் எல்லாரும் சரி தானடா அப்படின்னு அவனை நடக்க வைக்கிறவங்க நாங்கள். அப்போது தடுத்தவனுக்கு ஒரு கேஸ் போடுவாங்கன்னு வச்சுங்க, பிரச்சனையாச்சுன்னா நடக்க வைக்கிற எங்கள் மீதும் கேஸ் போடுவாங்க. நானும் அவனும் ஒரே கிரிமினலா, ஒரே குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டவங்களா? செக்ஷன் ஒன்றா தான் இருக்கும். அவனும் பொது அமைதிக்கு வந்து பங்கம் விளைவித்தார்னு போட்டிருப்பாங்க. என்னையும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தார்னு எங்களை போன்ற ஆட்களையும் போடுவாங்க. செக்ஷன் ஒன்றா இருக்கிறதால அந்த குற்றத்தின் தன்மை ஒன்றா. என்ன சொல்ல வராங்க இவங்க? என்னமோ இவங்களுக்கெல்லாம் வந்து யாருமே கிரிமினல்ஸ் இல்லாத மாதிரியும் குற்ற வழக்குகள் இல்லாத மாதிரியும். சார், இது இயல்பாக நடக்கிறது. நீங்கள் இப்போ நாங்கள் அந்த காலத்துலலாம் விடுதலை சிறுத்தை இயக்கத்தை கட்ட போகும்போது அப்போ ஐயோ அப்போ அது தீவிரவாத கட்சியாம்பா, அது குண்டு வைக்கிற கட்சியாம்பா, ஐயோ நாங்கள் வரலம்பாங்க. இந்த சாராயம் வைக்கிறவன் போலீஸ்க்கு பயப்படாம பார்த்துக்கலான்றவன், சரி நமக்கு ஒரு பாதுகாப்பு அது பார்த்துக்கலாயா சார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு முதல் கட்டத்தில் வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பேட்ச் விலகிடும், அது வேறு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுகிற போது, மக்களுக்காக நிற்கிற போது கிரிமினல்ஸ் வந்து போலீஸ் சேர்த்து நிற்க மாட்டான், பயப்படுவான். உண்மையாக இருக்கிறவன் நிற்பான். அந்த மாதிரி தான் எல்லா கட்சிகளிலும் நடக்கும். அப்போ நீங்கள் இதை எப்படி ஏன் இதை முத நாள் சொல்லலை அப்படிங்கிற கேள்வி தான் என்னது. இப்போ நீங்கள் இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிப்போம், நாங்கள் சட்டத்தின் முன் நிறுத்துவோம், நாங்கள் சரியான நடவடிக்கை. நான் அதுக்குள்ளேயே போகலை. இந்த சம்பவம் எப்படி நடந்தது, ஒரு இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமகன் உரிமையையும் உடைமையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. கடமை தவறி அரசாங்கம் நீ ஒத்துக்கோ. அப்போ ஒரு தேசிய கட்சி, அடுத்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், இங்கே இருக்கிற நீங்கள் மெஜாரிட்டியை வச்சு தானே, ஆட்கள் எண்ணிக்கை வச்சு தானே முடிவு பண்ணீங்க. பகுஜன் சமாஜ் கட்சிங்கிறது இன்றைக்கு <clears throat> Tamil Nadu முழுக்க இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியின் ஒரு தலைவருக்கே இங்கே வந்து உரிய பாதுகாப்பை நம்மால் வழங்க முடியலன்னா சாதாரண சிட்டிசனுக்கு நம்ம எப்படி நம்ம கடமையை செய்வோம் என்ற பழி நம்ம மீது வரும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை வந்துடுச்சு என்கிற அந்த குற்ற உணர்வு உங்ககிட்ட இல்லாமல் இறந்தவர் மீது ஒரு குற்றத்தை சொல்கிறீங்க. கேட்டால் கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு சொல்கிறீங்க. இதை உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களாம் நான் யோகியவனா? நான் அதுக்காக அதை நியாயப்படுத்தலை. சில விஷயங்கள் இப்படி தான் பேசப்படும், சிலது பேசி தான் தீர்க்கப்படும், சிலது வந்து சட்டத்தின் பூர்வமாக தான் தீர்க்கப்படும். சட்டத்தின் பூர்வமாக தீர்க்கப்படுறதுக்கு 10 வருஷம் ஆகும். ஒரு ஃபோனை போட்டு ஏங்க ஏங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க, அந்த பசங்களை விடுங்களேங்க, என்னங்க வந்து அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொது வழி இருக்குது, ஒருத்தன் ஒரு முள்ளை போட்டு அடிச்சிட்டாங்க, எஸ்சிக்கள் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு ஒரு முள்ளை போட்டு அடிச்சிட்டான். இது நீங்கள் ஒரு சிவில் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனீங்கன்னா எத்தனை வருஷம் நடக்கும்? கால அளவே இல்லை.
கண்டிப்பாக அது
ஏன்னா இந்த மாதிரிண்ணா நான் இவ்வளோ நாளாக போயிருந்தேனே, அந்த முனை வீட்டில் இருக்கிறாருலண்ணே அந்த ரைஸ் மில்காரு அவர் சொல்லி தானே வந்து இந்த முள்ளை போட்டானுவா, இப்போ நாங்கள் சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியதுண்ணே, அது கொஞ்சம் சொல்லுங்களேண்ணே அப்படின்னா அவன் நம்ம சொல்லி கேட்குற மாதிரி இருந்தால், ஏம்பா இதெல்லாம் பேசுனா கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு நீதிமன்றம் ஒரு கமிஷனை போட்டு அவங்க வந்து இதெல்லாம் சர்வேலாம் பண்ணி அவங்க வந்து ரெவென்யூக்கு நோட்டீஸ் போட்டு ரெவென்யூ ஆஜராகி சட்டப்படி போகலாமேப்பா, அது வரைக்கும் நீங்கள் சுற்றி போகணும்னு சொல்ல முடியுமா? ஒரு ஃபோனை ஏட்றா, தெரிஞ்சவனோ தெரியாதவனோ, தெரிஞ்சவனா தான் ஏங்க என்னங்க நீங்களாம் இருக்கிறீங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களா, இதெல்லாம் எப்படிங்க சரி அதை கொஞ்சம் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு. தெரியாதவனா இருந்தால் ஏங்க நீங்களாம் படித்தவங்க இந்த ஊரில் இருக்கீங்க, இந்த மாதிரி ஜனங்க செய்கிறாங்களா, இதெல்லாம் வந்து அகைன்ஸ்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இல்லை, சட்டத்துக்கு புறம்பானது இல்லை. அப்போ ஒரு கேஸை கொடுத்து அப்புறம் அவங்க 2-3 மேலே எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாங்களாம் தொடர்ந்து ஒரு 2 பேருமே வந்து எதிர் எதிராக நிற்கிற நிலைமை, 2 பேரும் அடி தெரு முக்கு போனால் ஒரே டீ கடையில் தான் டீ சாப்பிட்றோம், அப்போ 2 பேருமே முறைச்சிக்கினே இருக்கணுமாங்க. இது என்னங்க இது இது இதெல்லாம் ஒரு சரியான பார்வையே இல்லையங்க. ஒரு மனிதனை ஒரு மனிதன், ஒரு நாய் உன் தெருவில் ஓடுது, எல்லா மிருகம்லாம் ஓடுது, ஒரு மனுஷனை போய் இந்த பக்கம் போகாதன்றீங்க, இது எப்படி சரியாக இருக்குங்க? அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், அதை செய்யுங்க.
இல்லை, அது மாதிரி அவருடைய செயல்பாட்டை நீங்கள் நேரில் பார்த்ததுண்டா?
நிச்சயம் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சார். இதை நீங்கள் எப்படி கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் இப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நமக்கு நெருக்கமானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை நம்ம சொன்னால் அவன் கேட்பான்னா, நம்ம ஒன்றும் அநியாயத்தின் பக்கம் முன்னு ஏய் இதை செஞ்சு கொடுறா, இது அநியாயம்டா, நான் அநியாயத்து பக்கம் தான் நிற்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது சார். இந்த மாதிரி பேச்சுவார்த்தையில் அம்மா இவர் பக்கம் இருக்க நியாயம் இருக்குது, என்னப்பா அந்த மாதிரி பண்ணுறீங்க, கொஞ்சம் முன்ன முன்ன விட்டு கொடுத்து போங்கப்பா, அப்படி தான் பேச முடியும். அப்போ இது வந்து எல்லா கட்சிகளும் நடக்கிறது, புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் இது நடக்கும், சர்வசாதாரணமாக நடக்கும்.
இந்த தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றத்தில் அவருடைய விஷன் எப்படி இருந்துச்சு? நிறைய பேரை படிக்க வச்சதாக, ஆனால் அதெல்லாம் செய்யும் போது வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்ற தகவல்கள்லாம் வந்துச்சு.
இப்போ நீங்கள் மூர்த்தி என்ன ஒன்று சொல்லுவார் சார், இந்த சமூகத்துலேருந்து நிறைய அட்வொகேட் வரணும். அட்வொகேட்னா ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்குது, அந்த சட்ட பாதுகாப்புக்கு அட்வொகேட் இருக்கிற போது அவன் அவன் சார்ந்த பகுதிக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பான்னு நிறைய பேரை அண்ணன் படிக்க வைப்பார். அதே பாணியில் armstrong வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 2000 பேரை வழக்கறிஞர் ஆக்கியிருப்பார். இப்போது இந்த 2000 பேர் நம்ம வந்து உதவி பண்ணுறோம், படிக்க வைக்கிறோம். நம்ம போனோம்னா நம்ம பின்னாடியே இந்த 2000 பேர் வக்கீலும் நமக்கு பைண்ட் ஆகி வருவாங்கன்ற எண்ணமா? அப்படின்னு தான் இன்றைக்கி 2000 பேர் அங்கே நின்று இருந்திருக்கும்ல. வக்கீலாவே அவருக்கு 2000 பேரில் கோர்ட்டுக்கு போகாத ஒரு 100 பேர் அங்கேயே நிற்கணும்ல. அது நோக்கம் இல்லை, பிரதிபலன்லாம் இல்லை. இந்த சமூகத்துலேருந்து வக்கீல்மாருங்க வந்துட்டாங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த பகுதியை வந்து பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொது எண்ணம் தான். இன்றைக்கி வந்து எவ்வளோ பேர் பேட்டி கொடுக்குறாங்களே, எனக்கு ஃபீஸை கட்டினார், அதை கட்டினார், இதை கட்டினார் அப்படி. இப்போ நீங்கள் இப்படி வெளிப்படையாக சொல்லுவோம், இன்றைக்கி தமிழகத்தில் பல அம்பேத்கர் தலைவர் இருக்காங்க, நிறைய பேர் கொஞ்சம் நார்மலான வசதியில் இருக்கிறாங்க.
பல கோடி பணம் வச்சுக்கிறவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அப்படி பணம் வச்சுக்கிறவங்க இன்னமும் வண்டிக்கு டீசல் போடு, நான் கல்யாணத்துக்கு வந்து அவ்வளோ காசு கொடு, எனக்கு அதை கொடு, சாப்பாட்டுக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிற நிலைமையில தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது மூர்த்தி அண்ணனை அடுத்து நாம் வந்து இது மாச அளவில் செஞ்சவங்கள மூர்த்தி அண்ணனை அடுத்து armstrong அவர்களை மட்டும்தானே பேசும். அப்போ அந்த மனித நேயம் இருக்கிறவங்க எப்படி கிரிமினலாக இருப்பாங்க? ஒரு தேவையை ஒட்டி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், தவிர்க்க முடியாமல். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஏதோ என்ன பண்ண வரீங்க, நான் வந்து அந்த நேரத்தில் இல்லை இல்லை நான் வந்து சட்டப்படி தான் நடந்துப்பேன், நான் போலீஸுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு நான் வந்து பார்க்க முடியுமா? அப்போது ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி நடப்பது இயல்பு. அதை நான் திரும்ப திரும்ப அதை நான் நியாயப்படுத்தலை. இந்த சமூகம் அப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் திமுகவில் பெரிய கட்டா பஞ்சாயத்துவாதிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ மாமன்ற உறுப்பினரில் திமுகவில் இதே தொழிலாக கொண்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? சரி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க இல்லை இந்த மாதிரி பேசி பிரச்சனை பேசி தீர்க்கிறவங்களாம் கொலை செய்யலாம் இல்லை கொலையாகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? நான் எந்த கொலையுமே நியாயப்படுத்தலை. ஏதோ இன்றைக்கி சொல்கிறாங்களா அதுக்கு பதில் இது, இதுக்கு பதில் அது.
ஆமாம், அந்த ஒரு ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பழிக்கு பழியாக தான் இதை பண்ணுன்றது தான் ஆஜரானவங்களுடைய சரண்டரானவங்களுடைய வாக்குமூலம். இப்போது அது அது அதுதான் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு தான் நீங்களும் நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் அந்த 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 மர்டர் கேஸுக்குள்ளேயே போகலை. மர்டர் ஏன் நடந்தது, யாருடைய அஜாக்கிரதை அது, ஒரு தலைவரை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த அரசு குற்றவாளிகளுக்கு யார் செஞ்சாலும் அவர்களுக்கு கொடுத்துருக்குன்ற நான். அந்த அசால்ட் சார் ஒன்றும் இல்லை சார், ஹெல்மெட் போடாமல் இப்போ போக முடியுதா சார்? என்ன இது என்ன தேசிய குற்றமா ஹெல்மெட் போடாது? முன்னாடிலாம் ஹெல்மெட் போடலன்னா பின்னாடி லேடிஸ் ஒன்று தான் விட்டுருவாங்க, ஜென்ஸு மட்டும் போடலன்னா தான் பிடிப்பாங்க. இப்போ லேடிஸ் பின்னாடி உட்காந்துக்கிறாங்க, லேடிஸ் ஹெல்மெட் போடலனாலும் பிடிக்கிறாங்க. பெண்கள் தனியாக போனாலும் அவங்க ஹெல்மெட்டோட போகலன்னா பிடிக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை இங்கே இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் விட்டீங்க? அப்போது ஒரு பெரிய தலைவர் அவரை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி இவங்க அலோவ் பண்ணுறாங்க நடக்கிறதுக்கு? ஒரு அந்த அக்ரன்ஸ் நடந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அந்த ஏரியாவுக்குள் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்போ?
நிச்சயமா நிச்சயமா நான் நினைக்கிறேன், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க. ஏன்னா காவல்துறை சொல்லுதில்ல, 3 முறை நாங்கள் வந்து அவருக்கு வந்து அலர்ட் கொடுத்துருக்கோம், நீங்கள் தயவு செஞ்சு எங்கன்னா வெளிநாட்டில் போய் கொஞ்ச நாள் இருங்க அப்படின்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிலாம் இன்றைக்கி வந்து பரவலாக பேசப்படுது இல்லை. அப்போது உளவு
இல்லை, நுண்ணறிவு பிரிவுல இருந்து இப்படி சொன்னதாக தகவல்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இப்போ ரிலீவாக இருக்கிற, இப்போ ஐ மீன் மாற்றப்பட்டிருக்கிற சந்தீப் ராய் ரத்தோர் பேட்டி கொடுக்கும்போது அப்படி எதுவும் வரலன்னு சொல்லியிருக்கிறார். தகவல் எதுவும் எங்களுக்கு வரல அப்படின்னு.
இல்லை, இதே தகவலை தானே அரசு கசிய விடுது.
சரி, அப்படியே நீ வரல தெரிவிக்கலைன்னா நீ வந்து உளவு நிறுவனங்கள் திறமையற்று கிடக்குன்னு சொல்லணும். இதை ஸ்மெல் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு தானே. ஒரு தலைவர்களை இப்போ கண்காணிப்பதற்கு IS எஸ்பிசின்னு வச்சுருக்கீங்கல்ல, இவங்களோட மூமெண்ட்டை விசாரிக்கிறீங்கல்ல, அவங்கள ஷேடோ போடுறீங்கல்ல, அப்போ இவருக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் கவனிச்சிருக்கோம்ல. ரவுடிகளை பாதுகாப்பு, ரவுடிகளை ஷேடோ போட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு இருக்குல்ல. ஐயோ, எல்லாருமே ஒட்டுமொத்தமாக தூங்கிட்டீங்களா? ஒன்று தூங்கிட்டீங்களா, இல்லை நடக்கிறது நடக்கிறதும் அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்களும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கிறாங்க நமக்கு அப்படின்னு நினச்சிட்டான்ற ஒரு சாதாரண மக்கள் கூட இந்த கேள்வி எழுப்புறாங்கல்ல. ஒரு 2 போலீஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோங்களா, ஒரு 2 போலீஸ் இங்கே போட்டிருந்தா கூட இந்த சம்பவம் நடந்திருக்காது. நான் சொன்ன மாதிரி காலையில் வேலைக்கு போகிற மரத்தி செக் பண்ணுறீங்கல்ல, ஒரு 30-40 பேர் ஒரு இடத்துல எப்படி சார் 30 பேர்னா வெறும் 30 பேராக வந்திருக்க மாட்டான், 30 கத்தி வந்திருக்கும்ல அங்கே. எப்படி ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிறதுக்கு விட்டீங்க? நீங்கள் என்ன அப்புறம் நீங்கள் என்ன மாநகரத்தை உங்கள் கண்ட்ரோலில் கையில் வச்சுக்கிறீங்க? சும்மா வீட்டுக்கு போகிறவனே செக் பண்ணுறீங்களே, ஊது ஊதுன்றீங்களே, பேப்பர் கொடு பேப்பர் கொடுன்றீங்களே, எங்கேருந்து வரேன்னு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களே, ஏன் அந்த வந்தவங்கள ஒருத்தங்க கூட உங்கள்கிட்ட மாட்டல? எப்படியும் வந்து கரெக்டாக அந்த கொலை 7 மணிக்கு நடந்ததா சொல்கிறாங்க, 6:55க்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க ரொம்ப நேரமாக வந்து இங்கே நடமாட்டம், ஈவன் காலையிலேருந்து மத்தியானத்துலேருந்து இங்கே வந்து பல பேர் நடமாட்டம் இங்கே இருந்தது அப்படிலாம் இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க. சரி,
இல்லை, அந்த இடத்துல இது நடந்ததாக உங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன?
அது அவர் இயல்பாக அந்த இடத்த வந்து பார்க்குறவர். அப்போ வந்து போய் ஏதோ அந்த யாரோ ஒரு 2-3 பேர் போய் இந்த மாதிரி உங்கள் ஆளுங்கன்னு பேசுகிற மாதிரியும் பின்னாடி இருந்து வந்து முதல் வெட்டு விழுந்த போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், வெட்டு விழுந்தோடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை தடுக்கிறதுக்கு அந்த ஒரு பதட்டம் தானே வரும். அந்த பதட்டத்துக்கு அப்புறம் அவன் ஏதோ காலில் வெட்டிருக்கானுங்க ஓடக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் பல வெட்டுகள் விழுந்திருக்கு. இது வந்து இந்த கொலைங்கிறது ஒரு கூலிப்படை ஸ்டைல் தான் அது சார். இப்போ இந்த கூலிப்படையெல்லாம் இருக்காங்கல்ல,
இல்லை, அப்படின்னா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஏன்னா இதில் இந்த வழக்கினுடைய ஒரு கோணத்தில் வந்து தென் மாவட்டங்களிலிருந்து கூலிப்படைகள் வந்து இதை செஞ்சிருக்கலான்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சு அது வந்து ஒரு கோணத்தில் விசாரணை நடத்தப்படணுன்ற பேச்சுக்களும் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இது அந்த கோணத்தில் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இங்கே ஒரு முன்பகை அப்படிங்கிறதையும் வந்து பழிக்கு பழின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சரண்டர் ஆனவங்க வாக்கு மூலமாக கொடுத்துருக்குறாங்கன்ற போது அப்போ எது இதில் நீங்கள் கன்சிடர் பண்ணுறது
அதாவது நீங்கள் பழிக்கு பழி பழி திரும்ப திரும்ப சொல்கிறது எப்படி திரும்ப இருக்கு? 2 ரவுடி கோஷ்டி, 2 கிரிமினல் மோதிக்கணும். Government want to prove that 2 criminals மோதிக்கிறாங்க, 2 குற்றவாளிகள் மோதிக்கிறாங்க. என்ன இதுக்கு பெரிய என்ன நீங்கள் என்ன பேச விரும்புகிறீங்க அப்படின்ற மாதிரி அரசாங்கம் நினைக்குது சார். அதை ஏன் நம்ம பேசுவானே? நான் சொல்கிறத எப்படி இது நடந்ததுன்னு தான் நான் கேட்குறேன். எப்படி இதை நடக்க விட்டீங்க நீங்கள்? ஒரு சாதாரண இப்போ பப்ளிக் அதே பெரம்பூரில் இன்னொருத்தர் செத்துருந்தாருன்னா நம்ம இது இவ்வளவு கடுமையாக விமர்சிக்க வேண்டிய ஆராய வேண்டிய தேவையில்லை. ஒரு ஐக்கான் இதற்கு தான் நீங்கள் பிரிவு வச்சுருக்கீங்க. ஐஎஸ்சி எஸ்பி சிடிஎனுக்காக தானே வச்சுருக்கீங்க, ஏன் அதை பார்க்கல? இப்போ இதே உங்கள் திமுகவில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு த்ரெட்டன் இருந்திருக்கு, ஈஸியாக கடந்து போயிருப்பீங்களா? விட்டுருப்பீங்களா? அப்போது இந்த கொலை நடப்பதற்காக காரணங்களாக சில அரசியல் காரணம் கூட இருக்கலாம்னு நினைக்க தோணுது இல்லை?
இல்லை, அதையும் பேட்டியில் காவல்துறை தரப்பில் பேட்டியில் சொல்லும்போது அரசியல் காரணங்கள் கிடையாதுன்னு மறுத்திருக்கிறாங்களே.
என்ன அரசியல் காரணம் இல்லைன்னா, அதாவது நேரடியாக அமைச்சர் பெருமக்கள் இல்லை வேறு எதனா அரசியலாக இருக்கிறவங்க தான், ஒரு சித்தாந்த காரணம் இருக்கக்கூடாதா? இப்போ கன்சிராம் சொல்லுவார், உன் சொந்த வீடு இருக்கிற போது நீ எதுக்குடா வந்து இன்னொருத்தன் வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் போய் இருக்கிற? அதாவது இந்த எஸ்சி எஸ்டி அணியை அந்த மாதிரி சொல்லுவார். தமிழகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற தலித் தலைவர்கள், அவர் வார்த்தையில் தலித் தலைவர்கள் திராவிட கட்சிகள் பூட் லிக்கர்ஸ், கால்களை கழுவி கொடுக்கிற அடிமைகள்னு கன்சிராம் அடிக்கடி பேசுவார். கன்சிராம் பேசி நான் நேரடியாக கேட்டிருக்கேன். அப்போது armstrong அதான் சொல்கிறார், நாம் 35% இருக்கோம் பறையர்கள், வன்னியர்கள் 35%, ரெண்டு பேரும் சேர்த்தா 70%. நாம் ஏன் இன்னொருத்தங்கிட்ட போய் அடிமையாக இருக்கணும்? அவன் வாழ்க்கைன்னு ஏன் சொல்லணும்? அவனையே அரியணை ஏற்றணும். நாம் நின்னோம்னா நாமளே வந்துடலாமே அப்படின்னு சொல்கிறார். இது யாருக்கு எதிரான அரசியல்? காவல்துறைக்கு எதிரானதா இது? இல்லை பறையரும் வன்னியரும் சேரக்கூடாதுன்னு காவல்துறை நினைக்குதான்?
இங்கே இருக்க திராவிடத்திற்கு எதிரானது அப்படின்றீங்களா?
ஆமாம், வேற என்ன? ஏன் சார் வெளிப்படையாக ஏன் திராவிட கட்சிகள் அடிமையாக நம்ம இருக்கணும்னு சொல்றாருல்ல?
அப்போது நீங்கள் இது சித்தாந்த ரீதியாக நடந்த கொலை அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ
சித்தாந்த ரீதியாக எதிரியாக இருந்ததால் let him they allow.
கண்டிப்பாக உங்கள் இந்த கருத்துக்களோடு அதை நிறைவு செய்வோம் சார். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.